அது வந்து உண்டு பெண்ணுக்கும் செய்யணும் எது வந்து பெண்ணுக்கு இல்லைன்னு சொல்ல சொல்லிட்டாங்களோ அதை மட்டும் தவிர்த்துக்கணும் எது இல்லைன்னு சொன்னாங்கன்னா யுத்தம் இல்லை போர்க்காலத்தில் நின்று ஆயுதம் தாங்கி போர் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுமையானால் அது வந்து பெண்களுக்கு இல்லை என்று பெருமாநா செல்லாத்துல வந்து உங்களுக்கு ஹஜ்ஜிதான் அந்த ஜிஹாது என்று சொல்லிட்டாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு விதி இழக்க அது இல்ல அதே நேரத்தில் பெண்களை என்ன செய்வாங்க சூழல் ஒரு களத்தை கூட்டிட்டு போவாங்க எது கூட்டிட்டு போவாங்க கேட்டா காயமுற்றவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக அவங்கள தூக்கி அப்புறப்படுத்துவதற்காக தண்ணீர் கொடுப்பதற்காக அந்த ஒரு நர்சுகள் செய்யக்கூடிய வேலைகள் இருக்காங்க அதெல்லாம் செய்வதற்கு யார் போவாங்க என்று பெண்களை மனைவி உட்பட மற்ற மற்ற பெண்கள் எல்லாருமே ஒரு சுற்றுலாத்துல கூட்டிட்டு போயிருக்கிறாங்க அது புகாரிலே ஹரிசு வந்து உம்மத்தியாக ஒரு சகாபி பெண்மணி அறிவிக்கிறாங்க அவங்க முகாரில் கைமா காயமடைந்தவர்களுக்கு நாங்கள் வந்து சிகிச்சை செய்வோம் அதுக்காக நாங்கள் புதுதுக்கு போயிருக்கோம் சொல்லி சொல்றாங்க அந்த மாதிரி அந்த அளவுக்கு போகலாம் இருக்கு ஆறு போராட்டங்கள்னா நீங்க அது மாதிரி கூட்ட கட்டிய போறதில்ல கேட்கணும் எங்க பையான் விட்டு தர தயாராக ஒரு சிம்மா ஒரு அடையாளம் கேட்கும் அப்படி ஒரு போராட்டங்கள்ல ஆம்பளை தான் கலந்துக்கணும் பொம்பளை கலந்து கிடையாது இப்ப கலந்துதான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க அதே நேரத்துல வந்து அவர்களுக்கு தமிழுக்கு அவர்களுக்கு கூடக்கூடிய போராட்டங்களாக இருக்குமே ஆனால் பெண்கள் வாங்கல் நம்ம கூப்பிட்டோம் சொன்னா அனுமதி வாங்கல் போராட்டத்துக்கு தான் நம்ம கூப்பிடுவோம் போராட்டங்கள் ரெண்டு தான் இருக்கு சில நேரங்களில் அனுமதி இல்லைன்னு சொல்லிடுவாங்க தடையை நீடிக்கிட்டு போகணும் அரசு பண்ணணும் ஜெயிலுக்கு போகணும் தெரிஞ்சுக்கிட்டே போகணும் இல்லையா அதுக்கு தெரிவாக்கு ரொம்ப வேலையே போகும் ஜெயிலில் போய் அதெல்லாம் வந்து பெண்கள் நம்ம சமுதாய பெண்களையும் பாதுகாக்க வேண்டியிருக்கு அவர்களுக்கு அண்டமா ரிஸ்க் போடக்கூடாது இருப்பதற்காக வேண்டி சுவைக்கு போகக்கூடிய போராட்டமா இருக்குமே ஆனால் அதுல தெரிந்த அறிவிப்பு பெண்கள் வர வேண்டாம் பெண்கள் வாங்க அழைத்து சொன்னா அனுமதி வாங்கி கட்டிட்டு வரும் ஒன்னும் செய்ய மாட்டாங்க ஒரு மணி நேரம் நம்ம அந்த கோஷத்தை போட்டுட்டு எங்க பள்ளியாசிரியர்கள் கூட அப்படின்னு திருத்திருந்து வரப்போம் இதுல எந்த ஒரு இடங்களும் இல்லைங்கிறதுனால அவர்களுக்கு ஏற்ற ஒரு வழிமுறையை தான் நம்ம செய்யறோம் இது வந்து மாற்றத்தில் குற்றம் கிடையாது நன்மையான காரியம் பொது சேவைகளுக்கு நன்மை இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா ஒரு இமாத்தத்தில் அனைத்தரைக்கு சோபத்தின் சோபம் ஈமான் காலையில் கிடக்கிற ஒரு தொல்லை தரும் பொருளை அப்படி அது கூட ஒரு கை ஒரு ஓரம எடுத்து போறோம் ஒரு முன்னு கிடைக்குது ஓரம எடுத்து போறோம்னா அதுக்கு கூடிய குணாக வசூல் செல்ல அழைக்கணும் அதனால வந்து சமூக சேவை செய்வது கூட சகாப்பான காரியம் நான் பொறுப்ப கூட நன்மை கிடைக்க இந்த மாதிரி அல்லாவுக்காக செஞ்சவங்க அது